Welcome to Vj Viddhu Vlogs. நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் selvasannithi, தொண்டைமானாறு selvasannithi ஆலயத்தில் நிற்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ஆலயம். எல்லாருக்குமே தெரியும். பொதுவாக வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்களாக இருக்கலாம், இல்லை உள்நாட்டில் இருக்கிறார்களாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு ஆலயம் தான் இந்த selvasannithi ஆலயம். வந்து சின்ன கதிராமம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஆலயம் தான் இது. இந்த ஆலயத்தில் வந்து பல்வேறுபட்ட மறைக்கப்பட்ட நிறைய வரலாற்று சம்பவங்கள் வந்து மிக அண்மையில் தான் எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. அது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த காணொலி வந்து பதிவு செய்து வந்திருக்கிறோம். இந்த காணொலி வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசாக வராக்கள் யாராவது இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து முதல் போடப்பட்டிருக்கக்கூடிய வந்து கவனத்திற்கு ஆலய வீதிகளில் வியாபாரம் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. ஆலய வீதிகளை சுத்தம் செய்யாது, அதாவது வந்து குப்பைகளை போடுறது, துப்புறது அப்படியான நடவடிக்கைகள். அதேபோல் வந்து பாதணியுடன் நடமாடுவது தடை, அதாவது செருப்போட வந்து இந்த வளாகங்களை தெரிய வேண்டாம் என்ற விஷயத்தை என்ன செய்யிருக்காங்கன்னு சொன்னால் போட்டிருக்கார்கள். அதனை விட குறிப்பாக வந்து பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இந்த இடத்தை பொறுத்தவரை வந்து இந்த யாசகம் பெறக்கூடியவர்கள் வந்து மிக அதிகமாக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த selvasannithi. அது எல்லாருக்குமே தெரியும். அதையும் வந்து நான் ஆரம்பத்தில் காட்டி விடுறேன். இது சம்மந்தமாக பெருசாக ஒன்றுமே சொல்வதற்கில்லை. நான் ஆலயம் தொடர்பான விடயங்களைத்தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நாங்கள் முழுமையான விஷயத்தை வந்து வீடியோக்களை பார்க்கலாம். அப்படின்னு சொன்னால் தயவு செய்து பாதணிகள் செல்லாதீர்கள். இந்த போர்டு போடப்பட்டிருக்கு, நோ பார்க்கிங் போடப்பட்டிருக்கு. வல்வெட்டித்துறை வந்து நகர சபையினால் வந்து இந்த அறிவித்தல் வந்து வழங்கப்பட்டிருக்கு.
எல்லாமே தேங்காய் உடைக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேண்டுதல் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக தான் இருக்குது. இந்த குழந்தை பாக்கியம் இல்லாத ஆட்கள் வந்து அதிகமாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தொட்டில் கட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ நிறைய இது இருக்கு. இருக்குது. இப்போ இந்த வேண்டுதல் அடிப்படையில் வந்து அவர்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அனைத்து சௌபாக்கியங்களுமே வந்து கிடைத்திருப்பது என்பது மிக வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாகத்தான் சொல்லப்படுது. அதே போல் வந்து இந்த ஆலயத்தை பொறுத்தவரை வந்து இருக்கக்கூடிய தலைவிருட்சத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு இடத்துலையுமே இல்லாத மிகவுமே மாறுபட்ட ஒரு தலைவிருட்சம் தான் இங்கே இருக்கு. வந்து பூவரச மரம். இந்த பூவரச மரத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கு. இந்த பூவரச மரம் தான் இந்த ஆலயத்தினுடைய தலைவிருட்சம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து நமது ஆலயத்தின் தலைவிருட்சமான பூவரச மரம் பல நூற்றாண்டு வரலாற்றையும் பிற அருள் நிறைந்த புனித தலைவிருட்சமாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து பாதுகாக்கணும், இதில் வந்து எந்த விதமான தீங்களுமே ஏற்படுத்தப்படக்கூடாது என்ற விடயத்தையுமே வந்து நிர்வாகம் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால் ஒரு செப்பு தகடில் வந்து பொறிக்கப்பட்டு இதில் வந்து போடப்பட்டிருக்கு. அதை விட வந்து இந்த குழந்தை பாக்கியம் இருக்கு இல்லாதவர்கள் வந்து இங்கே அவரோட குறைகளை கூறி தொட்டி மாதிரியான அமைப்பை கட்டி வந்து என்ன செய்வார்கள் சொன்னால் இந்த இடத்துல வந்து தொட்டில வந்து கட்டி விடுவார்கள். அதை விட வந்து இந்த selvasannithi ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு திருமண இப்போ எல்லாருடைய வேண்டுதலையும் பொறுத்தவரையில் வந்து இந்த இடத்துல வந்து அதிகளவான திருமண வைபவங்கள் வந்து நடைபெறுவதும் வந்துமே வந்து என்று சொன்னால் நிறைய பேருடைய வேண்டுதல் வந்து இந்த selvasannithi ஆலயத்தை மையப்படுத்தியதான் அமையும். திருமணம் திருமணம் நடைபெறுவதாக இருக்கலாம், அல்லது குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்வதற்கான வேண்டுதலாக இருக்கலாம். அதனை விட நிறைய விடயங்கள் வந்து இந்த ஆலயத்தில் வந்து மிகவும் வந்து சிறப்பான ஒரு விடயமாக வந்திருக்கு. அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு என்பது வந்து selvasannithi ஆலயம் என்பதுதான் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம். ஆனால் மறுபக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது கதிர்காமத்தோடு தொடர்புடைய ஒரு ஆலயம் என்பதுமே வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஏன்னு சொன்னால் இது வந்து செல்ல கதிர்காமம் அல்லது சின்ன கதிர்காமம் என்று தான் சொல்வது வழமை. இது இந்த வரலாறு வந்து உருவாவதற்குரிய அடிப்படை காரணம் இருந்தது வந்து வீரபாகு என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் தான். அவருடைய இந்த பாத அடையாளமே வந்து இந்த இடத்துல இருக்குது. அதையுமே வந்து பார்க்க போறோம். இது வந்து உண்மையிலேயே வந்து இந்த சித்தர்களோடும் நிறைய பக்தி மயத்தோடுமே வந்து இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் வந்து இதுல வந்து மிகவும் வந்து அதிகளவான நம்பிக்கை, அதிகளவான வேண்டுதல்களோடு அதிகளவான நம்பிக்கை மற்றும் வேண்டுதலை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலயம் வந்து வரலாற்றில் வந்து மிகவும் வந்து மிக தொன்மையான ஒரு வரலாற்றினை கொண்டிருக்கக்கூடிய ஆலயம் என்பதுமே வந்து எந்த விதமான ஐயப்பாடுமே இங்கே இல்லை. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகங்கள் வந்து இங்கே இருக்குது. வந்து இந்த ஆலயத்தை பொறுத்தவரையிலுமே வந்து இருக்கக்கூடிய நவக்கிரகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்று ஒன்று பார்க்கிறவாறு சதுர வடிவில் தான் இங்கே வந்து வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு என்ன காரணம் என்று தெரியலை. ஆஹ் இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமான ஆலயத்தை வரலாற்றை கொண்டிருக்குது. இது வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆலயத்தினுடைய தீர்த்த கிணறா வந்து இதெல்லாம் வந்து தண்ணி ஏழை சுவாமிக்கு வந்து அபிஷேகங்கள் செய்யக்கூடிய ஒரு இந்த இடமா வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் வந்து நாம் நிறைய இந்த ஆலயத்தில் வந்து நிறைய திருமணங்கள் வந்து நடைபெறுவது பழமை இருக்கு. இன்னைக்கு வந்து திருமண வைபவம் ஒன்றும் இல்லாதபடினால வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் இந்த இடங்கள் வந்து மூடி கட்டப்பட்டிருக்கு. அதிகளவான திருமணங்கள் வந்து இந்த ஆலயத்தை இந்த அம்மனை மையப்படுத்தித்தான் இந்த திருமண வைபவங்கள் வந்து அதிக அளவில் வந்து நடைபெறும். இதே இடத்துல தான் குறிப்பாக வந்து இதே இடத்துல வந்து எனக்குமே வந்து திருமண வைபவம் வந்து நடந்திருக்கு. அதையுமே வந்து இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்கிறேன். இதே இடத்துல வச்சு தான் தாலி கட்டியிருந்தான். அந்த விடயத்தையுமே வந்து இதில் பதிவு செய்கிறேன்.
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமிக்கு அபிஷேகம் நடக்குது. பூஜை வழிபாடுகள் நடைபெறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து. இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில வந்து இந்த வரலாற்று இடம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்குன்னா கல்வெட்டாக வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. அதுதான் இதில் வந்து போடப்பட்டிருக்கு. ஏன்னு சொன்னால் நிர்வாகத்தோடு வந்து வைக்கப்பட்ட இடத்துல வந்து நிறைய பேர் வந்து தவறான தகவலை வந்து வெளியிட்டு கொண்டிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த வரலாறு வந்து நாங்கள் நிறைய இடத்துல வந்து பார்த்திருக்கிறோம். நிறைய ஆலயங்களுடைய வரலாறு வந்து பிழையான முறையில தான் வந்து சித்தரிக்கப்பட்டிருக்கு. இது வந்து தொண்டைமானாறு செல்வசந்நிதி முருகப்பெருமான் ஆலய வரலாறு கந்தபுராண வரலாற்று காலத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. கந்தபுராண முருகப்பெருமானின் தூதுவராக செல்லும் வீரபாகவர் வந்து சந்தித்த காலத்தில்தான் வந்து இந்த ஆலயம் வந்து உருவா தோன்றியிருக்குன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஆற்றங்கரை ஓரத்துல வந்து மரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட சந்நிதி கலா பூஜையில வந்து செய்து விட்டு செல்லும் போதுதான் புறப்பட்டிருக்கிறார் வந்து. ஆஹ் இப்ப அந்த இடத்தை பொறுத்தவரை வந்து கதிர்காமம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த பேருமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஜெராவாசு என்று சொல்லப்படக்கூடிய யானையினுடைய வரலாற்றை கொண்டிருக்கு வந்து அதாவது வந்து சிவலோகத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த விடயம்தான் இதில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீரபாகு தேவர் என்று சொல்லப்படக்கூடியவரை மையப்படுத்தி தான் இந்த ஆலயம் வந்து மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமா வந்து உருவாகியிருக்கு. இந்த வீரபாகு தேவர் அந்த விஷயம்தான் வந்து இங்க மிக முக்கியமான ஒரு வரலாற்றை பிரதிபலிப்பதாக வந்து அமைஞ்சிருக்கிறது இந்த ஆலயம் வரலாறுகள் வந்து ஆலய நிர்வாகத்தினால வந்து பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. இவை அனைத்து விடயங்களையும் செல்வச்சன்னதி வேலவனை செய்கிறார். நாம் அதன் சிறு அங்கமாக உள்ளமையின உள்ளமையிட்டு பெருமகிழ்ச்சி அடைவோம், நன்றி சுபம் என்று சொல்லி ஆலய நிர்வாகம் வந்து சொல்லியிருக்கு. இதுதான் அந்த ஆலய வரலாறு சார்ந்த விடயம். இதை வந்து நான் போட்டோவா வந்து மேலே போட்டுறேன். அதே முறைதான் நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து இருக்கக்கூடிய மிக விசேஷமான ஒரு விஷயம் வந்து வாய் கட்டி பூஜை செய்கிறது தான். பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த காட்சியுமே வந்து இங்கே உங்களுக்கு தெளிவாக தெரியுது. வந்து கதிராமத்தில் எப்படியான வழிபாடு முறை இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த நையர் வந்து வாய் கட்டித்தான் பூசை வந்து மேற்கொள்வார். பார்த்தீங்கன்னா சொன்னால் தெரியும். பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த வாய்கட்டி பூசை தான் இங்கே நடைபெறுகிறது. selvasannithi ஆலயத்தினுடைய வரலாற்றை சித்தரிக்கக்கூடிய அல்லது வரலாற்றினுடைய ஆரம்ப கர்த்தாவாக இருக்கக்கூடிய வீரபாகுத்தேவர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபருடைய அந்த மூலகர்த்தாவினுடைய கால்பாதம் வந்து ஒரு இடத்துல இருக்கு என்ற விஷயம் வந்து எங்களுக்கு இந்த வரலாற்றில் வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விடயம். அந்த இடத்துக்கு தான் நான் வந்து நிற்கிறேன். இடத்துல தான் அந்த பாதம் வந்து இருக்கு.